வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer astrology பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். ஜோதிட கருத்துக்கள் வந்து எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் அறிவியல் சார்ந்த சாஸ்திரமாக நாம் இந்த ஜோதிடத்தை பார்த்துட்டு இருக்கோம். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜினா என்ன, அந்த ஒளி தத்துவம் வந்து எப்படி கர்மாவாக நம்மளுடைய வாழ்க்கையில செயல்படுகிறது அப்படிங்கிறத துல்லியமா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில பாத்தீங்கன்னா இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து இப்போ எப்படி வந்து ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு பாதிப்பு கொடுக்க போகிறதுங்கிறத பார்க்க போறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ பிளானட்டரி பொசிஷன்ஸ், அதாவது கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது கேது கன்னியிலும் ராகு வந்து மீனத்திலும் இருக்கிறார், சனி வந்து கும்பத்தில் இருக்கிறார். இந்த மூணு கிரகம் மூணு ஆண்டு கிரகத்துல எந்த விதத்திலையும் ஒரு மாற்றங்கள் இருக்க போறதில்லை அடுத்த பன்னெண்டு மாதங்களுக்கு. அதாவது மே ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அடுத்து வரக்கூடிய மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுல வந்து ஒரே கிரகமாகிய ஒரு ஆண்டு கிரகம், இடம் மாறுற கிரகம் என்னன்னு கேட்டீங்கன்னா குரு தான். குரு தான் வந்து ஒரு பெயர்ச்சி பெறக்கூடிய ஒரு கிரகமாக இந்த காலகட்டத்துல இருக்குங்க. ஸோ குரு வந்து மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இடம் பெறுகிறார். அந்த மாற்றம் வந்து எப்படி ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு பாதிப்பையோ ஒரு நல்ல ஒரு விஷயத்தையோ ஒரு முன்னேற்றத்தையோ கொடுக்க போகிறது என்று நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஜென்ரலா இப்போ மேஷத்துல இருக்கிற குரு வந்து ரிஷபத்துக்கு மாறினார்னா உலகளாவிய மாற்றங்கள் என்ன இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பார்க்கும் பொழுது ரிஷபம் பாத்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துல வந்து இரண்டாம் ராசியாக வருகிறது. ஸோ இரண்டுங்கிறது என்ன? குடும்பம், ஃபினான்ஸ், தனம், வாக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு குரு எந்த ஒரு பாவத்தையும் வளர்க்கக்கூடிய ஒரு கிரகமா இருக்கிறதுனால, மிகப்பெரிய ஒரு சுப கிரகமா இருக்கிறதுனால குரு வந்து இந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய காரத்துவமாகிய கலை சார்ந்த விஷயங்கள், சுக்கிரனின் காரத்துவமாகிய மீடியா ரிலேட்டடான ஒரு துறைகளை வந்து நல்ல முன்னேற்றத்தை பெறப்போகிறார்கள். பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது. அதே சமயத்துல தனம், ஃபினான்ஸ் உள்ள விஷயங்கள், பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே சமயத்துல வந்து ஆஹ் ஆட ஆடை அலங்காரத்தில் இருக்கக்கூடிய ஆடம்பரமான சில விஷயங்களா இருக்கு பாத்தீங்களா, அது மாதிரி விஷயங்களா நல்ல ஒரு ஏற்றத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஜென்ரலாவே சுக்கிரன்ல குரு வரும் பொழுது, சுக்கிரனோட வீடாகிய ரிஷபத்துல வந்து குரு வரும் பொழுது அந்த ரிஷப ராசி வந்து திருக்பலம் பெறுகிறது, சுபத்துவம் பெறுகிறது. ஸோ அந்த ரிஷபராசியோட காரத்துவங்கள் எல்லாமே கொஞ்சம் உலகளாவிய விஷயத்துல எல்லாமே கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறப்போகிறது என்று பார்க்க போறோம். யாரு வந்து இது மாதிரி துறையில இருக்கிறாங்களோ, நான் சொன்ன சுக்கிரனின் துறைகளாகிய டெக்ஸ்டைல்ஸ், மீடியா, கலைத்துறை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம், வண்டி, வாகனம், வீடு, ஆடம்பரமான சில விஷயங்கள், அதுல ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த வருஷம் இருக்கு. அதே மாதிரி குரு வந்து கன்னி விருச்சிகம் மகரத்தை பார்க்கிறார். அதோட ஐந்தாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக, ஒன்பதாம் பார்வையாக பார்க்க போகிறதுனால கன்னியை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய நல்ல ஒரு நுணுக்கமான சில சயின்டிஃபிக்கான சில டெவலப்மெண்ட்ஸுங்க, ஒரு புதிய டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. அதே சமயத்துல விருச்சிகம் மகரத்துல எல்லாம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் துறையில ஒரு புதிய கண்டுபிடிப்பு விஷயத்திலையும் தொழில், புதிய தொழில், புதிய வேலை வாய்ப்பு எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆண்டாக நாம வந்து இந்த குரு பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே வரைக்கும் நாம எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோல நம்ம பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். இப்போ மீன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா விரைய சனி போயிட்டு இருக்கு. பன்னெண்டாம் இடத்துல சனி, ராசிக்குள்ளேயே ராகு, ஏழாம் இடத்துல கேது. இது வரைக்கும் ரெண்டாம் இடத்துல இருந்த குரு மூன்றாம் இடத்துக்கு இடம் பெறுகிறார். இப்படி ஒரு மாற்றம் எப்படி ஒரு தாக்கத்தை வந்து மீனராசிக்காரர்கள் கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸ், வியாபாரம், வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் பண விஷயத்துல கொஞ்சம் ஒரு டைட்னஸை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஒரு சுப செலவுகள் செய்து இருக்கிற சேவிங்ஸ் எல்லாம் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன், இப்போ கொஞ்சம் ஃபினான்ஷியல் டைட்டாக இருக்குதுங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய இது இருக்கு. ஏன்னா ரெண்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு கொடுக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய தொடக்கத்துக்காகவோ, ஒரு புதிய முதலீடுக்காகவோ, ஒரு புதிய தொடர்புக்காகவோ, ஒரு பார்ட்னர்ஷிப்புக்காகவோ சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் உண்டுங்க. பட் அது வந்து பிற்காலத்துல வரக்கூடிய ஒரு பலனுக்காக இப்போ நம்ம செய்யக்கூடிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. அதிக முயற்சி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குதுங்க. விரயங்களுக்கு குறைச்சலே இல்லை. என்னதான் இன்கம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா விரயங்கள் அதிகமாக போயிட்டு இருக்கு. விரய சனி போயிட்டு இருக்கு. சனி பன்னெண்டாம் இடத்துக்கு வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே கைக்கு வந்தது வாய்க்கு வரல இல்லைங்கிறதான் போயிட்டு இருக்கு. அது சுப முதலீடாவோ சுப செலவுகளா இருக்கிறதுனா ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா தசாபுக்திகள் நல்லா போயிட்டு இருக்கிற பட்சத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சுப விஷயங்களா போயிட்டு இருக்கும். இல்லைன்னா இது வந்து ஒரு ரைட் ஆஃப் பண்ற மாதிரியும் ஒரு கடனுக்கு வட்டி கட்டுற மாதிரியுமா தான் சில பேர்த்துக்கு மீனராசிக்காரருக்கு போயிட்டு இருக்கிறது தான் நிதர்சனம் உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா குரு வந்து மூன்றாம் இடத்துக்கு வந்து ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால சில அசோசியேஷன், புதிய பார்ட்னர், புதிய தொடக்கங்கள் வரக்கூடியதாகவும், கல்யாணம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கல்யாணம் டக்குன்னு நடக்கக்கூடிய விஷயமாகவும், ஏன்னா பார்த்தீங்கன்னா ராசியில ராகு இருந்து ஏழாம் இடத்துல கேது இருந்து வந்து சுப விஷயங்கள் தடைகள் கொடுத்துட்டு இருக்காரு. அந்த தடைகளை நீக்கக்கூடிய இந்த குரு கேது மேல பார்க்கறது வந்து நல்ல ஒரு விஷயம் இருக்கு. இது வரைக்கும் கருத்து வேறுபாடுகள் குடும்பத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் நீக்கி ஓரளவுக்கு கம்மியாகி அதுல இருந்து கொஞ்சம் நிம்மதியா வாழ்றங்கிற மாதிரி கொடுக்கும். என்னதான் நிதி நிலைமை விஷயங்கள் குறைவா இருந்தாலும் இந்த குடும்ப விஷயங்கள், பார்ட்னர்ஸ் விஷயங்கள், இல்லற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு பெறக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா குரு அந்த பாவத்தை பார்க்கறது ரொம்ப நல்லதுங்க. அதே சமயத்துல பார்த்தீங்கன்னா குரு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் என்று சொல்லப்படுகிற பாகிஸ்தானத்தை பார்க்கறது, அப்பா மேல இருக்கக்கூடிய விஷயங்கள், பூர்வீகத்தில் நமக்கு இருந்த தொந்தரவுகள்லாம் கொஞ்சம் நீந்தி கொஞ்சம் நல்ல உறவு நட்பு பாராட்டுற மாதிரி சில விஷயங்கள் வருது. அதே சமயத்துல பதினொன்றாம் இடத்தையும் குரு பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒரு சில லாபங்கள் வர வேண்டிய சில பணங்கள்லாம் கொஞ்சம் வந்து அதனால கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு எடுத்தோங்கிற மாதிரி சில விஷயங்கள் கொடுக்குதுங்க. கேஷ்ஃப்ளோ விஷயத்தை மட்டும் தான் கொஞ்சம் குழப்பம். அதனால் அது வேற மாதிரி ஒரு பிற்காலத்துக்கு உதவுற மாதிரி சில விஷயங்கள் பண்ணுவீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போகிறது, ஒரு டிராவல், சின்ன சின்ன டிராவல் கொடுக்குறது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் கொடுக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி வந்து இந்த விரயசனி நடக்கக்கூடிய டைம்ல வந்து ஒரு கிளாஷ் கேஷ்ஃப்ளோ இஷ்யூஸ் கொடுத்தாலும் பிற்காலத்தில் செய்யக்கூடிய ஒரு அனுபவிக்கக்கூடிய அறுவடை செய்யக்கூடிய லாபத்துக்காகவும் அடுத்த நிலை ஆஃப் படிநிலைக்கு நம்ம போவதற்காக சில முதலீடுகள் இப்போ நம்ம செஞ்சுதான் ஆகணும், சில தொடர்புகள் செஞ்சுதான் ஆகணும், சில வியாபாரங்கள் பண்ணி தான் ஆகணும், சில வேலை மாற்றங்கள் செய்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை கொடுத்து கொஞ்சம் சிரமத்தை கொடுத்து பிற்காலத்துல அதை வந்து நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமாக அமைப்பு வந்து நிறைய மீனராசிக்காரங்களுக்கு உண்டு. அதனால செலவு அதிகமாகுதுன்னு பயப்படாதீங்க. இந்த செலவுகள் இந்த விரயங்கள்லாம் வந்து ஃபியூச்சர்ல வந்து ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வரக்கூடியதாக இருக்குதாங்கிறது மட்டும் நீங்க கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்கன்னா நல்லது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அது விரயங்கள் வந்து விரயங்களாகவே போய் அதை ரைட் ஆஃப் பண்ண வேண்டியதாகவே போயிடும். ஸோ எந்த விஷயத்துக்கு எது செலவு பண்ணுறோம், தேவையில்லாத விஷயத்துக்கு செலவு பண்ணாமல் கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து பிற்காலத்தில் வந்து கொஞ்சம் ரொம்ப மோசமான ஒரு நிதி நிலைமைக்கு போகாமல் ஓரளவுக்கு நான் ஜெயிச்சு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை மீனராசிக்காரர்களுக்கு கட்டாயம் கொடுக்கும். ஸோ அந்த ஒரு ஒரு விஷயம் தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஒழிய இது வந்து ஒரு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மூன்றாம் இடத்துல போகிறாருங்கிறதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப நெகட்டிவாகவோ பயப்படக்கூடிய விஷயம் இல்லை. கொஞ்சம் ஃபினான்ஷியல் விஷயத்துல வந்து ஷார்ப்பாகவும் ஸ்மார்ட்டாகவும் இருந்து எந்த செலவு நீங்கள் செய்யணுமோ அந்த செலவு மட்டும் செய்யக்கூடிய ஒரு விஷயமா தான் நீங்கள் பார்க்கணும். அதே சமயத்தில் மாணவர்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நிறைய உத்வேகம் செய்யணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணுங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து செஞ்சாதான் நம்ம அடுத்த நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஒரு மார்க்கு அந்த மாதிரி ஒரு கோல்ஸ் தான் நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒரு வாழ்க்கை விஷயங்களை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு குருபலனாகவும் ஃபியூச்சரில் வந்து இது வந்து நல்ல ஒரு தாக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாகவும் தான் இது வருகிறது. மெயினாக பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகக்கூடிய விஷயங்கள், குழந்தை பாவத்தை எதிர்பார்க்கிற விஷயங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஒரு சுப விஷயங்கள் தடைகளை நீங்கி நல்ல ஒரு அமைப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக தான் நம்ம இதை மீனராசிக்காரருக்கு பார்க்குறோம். இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலன்கள் தான் தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன தசாபுக்திகள் போது வச்சு தான் துல்லியமான பலன்கள் எடுக்க முடியும். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்ற காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.